யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு சொல்கிற இந்த கருவேப்பிலையை வச்சு ஒரு அருமையான டிஷ்ஷு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட நிறைய பயன்களும் இருக்குது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். அது கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு வறுத்துட்டு அந்த இதுலேயும் உங்களுக்கு தேவையான அளவு அதை நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து பிச்சு போட்டு அதில் சேர்த்துருக்கேன். ஒரு 3-3 வரமிளகாவும் சேர்த்துட்டு ஒரு கட்டு கருவேப்பிலையை கழுவி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையை வேகமாக வறுக்கக்கூடாது, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விடுங்க. இந்த கருவேப்பிலை வந்துட்டு ரொம்ப மொறு மொறுனும் ஆகக்கூடாது, ரொம்ப தண்ணி பதத்தோடையும் இருக்கக்கூடாது. நான் கொஞ்சம் முத்தின கருவேப்பிலை எடுத்திருக்கேன். எலசா கிடச்சதுன்னா எலசா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு தட்டில் சேர்த்து ஆற வச்சிடலாம். இப்போ திரும்ப அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளியும் போட்டு நல்லா கரையிற வரைக்கும் வதக்கி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்புக்கு கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகை உடச்சி நீங்கள் கரகரனும் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகாவும் போட்டு வெட்டி வச்சுருந்த சின்ன வெங்காயம் பூண்டை தாராளமாக சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிய வதக்கிக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வந்தால் கூட போதும். அந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த தக்காளி வெங்காய பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதையும் அரைச்சிட்டு வந்து இதில் போட்டு எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை பொடியை சேர்த்தா போதும். இப்போது இது நல்லா எண்ணெய் பிரியட்டும். நம்ம கருவேப்பிலையோடு சேர்த்த மசாலா வந்து இதுக்கு தேவை பத்தாது. ஸோ அதனால் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வாங்க இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு வரும்போது நல்ல ஒரு மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடியும் அதோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்த கருவேப்பிலை பொடி எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தாலே போதும். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நைஸாக இருக்கணும்னு வச்சுன்னா லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா அமுத்தி அமுத்தி எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ இப்படி பளிச்சுன்னு இருக்கிறது வதக்க வதக்க பிளாக் கலரில் மாறி வந்துடும். ஏன்னா கருவேப்பிலையோட தன்மையே அப்படி தான். ஸோ அதனால் அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு ஃபைனலாக தான் நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்க போகிறோம். நீங்கள் உடனே சாப்பிட்றதுக்கு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கொதித்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போதே இறக்கி வச்சுக்கலாம். இல்லை நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன், இல்லை எனக்கு 2 நாளைக்கு தேவையாக செஞ்சு வைக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லை நான் ஊறுகாய் மாதிரி சாப்பிட போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே எண்ணெய் அப்படியே மிதக்கணும். அந்த அளவுக்கு தாராளமாக எண்ணெய் விட்டு நல்லா சுருட்டி அதுக்கப்புறமா அதை ஆற வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு நீங்கள் ஊறுகாய் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை மல்டி பர்பஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான இந்த கருவேப்பிலையை ஒதுக்குறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிஷ் எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.